You can now make online payments to Sri Lanka Standards Institution via GovPay.
Puttalam வைத்தியசாலை சம்பந்தமாக இங்கு எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா, அதே மாதிரி பைசல் போன்றவர்கள் பேசினார்கள். ஒரு பெரிய குற்றச்சாட்டும் நேற்றைய தினம் எங்களுடைய அர்ச்சுனா எம்பி இங்கு முன்வைத்தார். அது பேசியதனால் அவருக்கு ஏற்பட்டதாக. நீங்களும் புத்தளம் வைத்தியசாலைக்கு போய் வந்ததாக நான் அறிகிறேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நான் அமைச்சராக இருக்கின்ற பொழுது ஒரு டாக்டர் ராஜித சேனாரத்ன அவர்களை அழைத்து சென்று ஒரு அந்த வைத்தியசாலையுடைய நிலைமையை நாங்கள் காட்டினோம். உண்மையிலேயே அந்த நேரத்திலே ஒரு மாஸ்டர் பிளான் செய்யுமாறு சொல்லப்பட்டு வெளிநாட்டு நிதியுதவி பெற்றுத் தருவதாக சொல்லப்பட்ட பொழுது உங்களுக்கு தெரியும் சஹ்ரானுடைய குண்டுவெடிப்பு. அதன் பிறகு அந்த விஷயத்தை என்னால் முன்னெடுக்க முடியவில்லை. அதன் பிறகு கோட்டாபய ராஜபக்ச அரசாங்கம் எதுவுமே செய்யவில்லை. இப்பொழுது நீங்கள் வந்திருக்கிறீர்கள். உங்களுடைய அங்கே ஒரு மக்கள் ஒன்று போ ஒட்டு இதே மாதிரி நான் போட்ட வேட்பாளர் தோற்கடிக்கப்பட்டு விட்டார். உங்களுடைய என்பிபி வேட்பாளர் தான் அந்த தொகுதியிலே வெற்றி பெற்றார், பைசல் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள். எனவே அந்த மக்கள் பெரிய எதிர்பார்ப்போடு இருக்கிறார்கள். நாலரை லட்சம் மக்கள் அந்த வைத்தியசாலைக்கு, அதாவது அந்த ஏரியாவில் கெச்மெண்ட், அதாவது அந்த ஏரியாவுக்கு வைத்தியத்துக்காக வருகிறது. நாலரை லட்சம் புத்தளம் மாவட்டத்தில் இருக்கின்ற மொத்த சனத்தொகையில் அரைவாசி பேர் அந்த ஹாஸ்பிட்டலை பயன்படுத்துகிறார். எழுநூற்றி ஐம்பது எண்ணூறு பெட்ஸ் அவங்க ஒவ்வொரு நாள் தேவை, அதாவது ஃபுல்லாக தேவையாக இருக்கின்ற பொழுது நானூறு பெட்ஸ் தான் அங்கே இருக்கிறது. அப்போ முந்நூற்றம்பது பேர் நிலத்திலே படுக்கின்ற ஒரு துர்ப்பாக்கிய நிலை இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் அந்த வைத்தியசாலையை நீங்கள் இந்த பாராளுமன்றத்தில் நானும் உங்களை தனிப்பட்ட முறையிலே கதைச்ச பொழுது டிஸ்ட்ரிக்ட் ஹாஸ்பிட்டலாக மாற்றப்படும் என்ற ஒரு, அதாவது உங்களை அவர்களுடைய டீம், டாக்டர் டீம் வந்து சந்தித்த பொழுது நீங்களும் அதை செய்வதாக சொல்லியிருந்தீர்கள்.
ගරු මන්ත්‍රී
இந்த மாதிரியான ஒரு நிலைமையில் அந்த ஹாஸ்பிட்டல் இருக்கு. அண்மையில் இதை சொல்லும்போது நீங்கள் சொல்லியிருந்தீர்கள், அதை நாங்கள் போர்டை மட்டும் மாற்ற முடியாது, டிஸ்ட்ரிக்ட் ஹாஸ்பிட்டலாக வருவதற்கு முன்னர் அதுக்கு தேவையான ஃபெசிலிட்டி செய்ய வேண்டும் என்று. இப்பொழுது நீங்கள் முப்பது முப்பதுக்கு மே பில்லியனுக்கு மேலே எல்லா ப்ரொவின்ஸுக்கும் கொடுத்திருக்கிறீர்கள். அதிலே அந்த ஹாஸ்பிட்டலுக்கு நிச்சயமாக பெரிய தொகை கிடைக்காது. ஏனென்றால் அந்த ஹாஸ்பிட்டலை அதாவது வேறு கண்ணால் அந்த மாகாண சபை பார்க்கிறது. அதனால் தான் அந்த ஹாஸ்பிட்டலுடைய நிலை மிக மோசம். நாயுடைய தொல்லை, அதே போல வைத்திய பிரச்சனை, பல வகையான தொல்லை அங்கே இருக்குது. எனவே உங்களிடத்திலே அதை வய அதாவது நீங்கள் அதை டிஸ்ட்ரிக்ட் ஹாஸ்பிட்டலாக மாற்றுவதாக இருந்தால் அதனுடைய ரோட் மேப் என்ன, எவ்வளவு காலத்திலே செய்ய போகிறீர்கள், அல்லது அதுக்காக ஒரு தொகை ஒதுக்கப்பட்டதா? இந்த பட்ஜெட்டில் நீங்கள் ஏழு ஹாஸ்பிட்டல், அதாவது டிஸ்ட்ரிக்ட் ஹாஸ்பிட்டலுடைய பெயர்கள் சொல்லி ஒதுக்கியிருக்கிறீர்கள், எனவே சொல்லியிருக்கிறீர்கள்.
ගරු මන්ත්‍රීතුමා කාලය අවසන්
தயவு செய்து ஒரு வருடத்திலோ ரெண்டு வருடத்திலோ அவர்கள் மாஸ்டர் பிளான் இப்பொழுது செய்து முடித்து விட்டார்கள், மாகாண சபையில் இருக்கிறது. ஆனால் மாகாண சபை இந்த மாஸ்டர் பிளானை உங்களுடைய அமைச்சுக்கு இன்னும் அனுப்பவில்லை. ஏனென்று கேட்டால் காரணம் அவர்களுக்கு விருப்பமில்லை இந்த புத்தள வைத்தியசாலை அபிவிருத்தி செய்யப்படுவது. நீங்கள் அப்படிப்பட்டவர் அல்ல, எனக்கு தெரியும். நீங்கள் களுத்துறை மாவட்டத்தைச் சேர்ந்தவர், உங்களை பற்றி நல்ல முறையில் தெரியும். ஆனால் அந்த மாகாணம் இந்த புத்தளம் வைத்தியசாலை இவ்வாறான ஒரு இழி நிலையிலே வைத்து தொடர்ந்து எந்த ஒரு அபிவிருத்தியும் செய்யாமல் இருக்கிறார்கள்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
ஏடிபியிலே பணம் தருவதாக சொன்னார்கள், இதுவரையும் ஒரு சதமும் கிடைக்கவில்லை. தயவு செய்து பதினேழு பில்லியன் அதுக்கு தேவை என்று எஸ்டிமேட் எஸ்டிமேட் இருக்கிறார்கள்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා කාලය පිළිබඳ. ප්‍රශ්නයක් තිබෙනවා.
எனவே பதினேழு பில்லியன் அதாவது அதுக்கு தேவை என்று ஐடென்டிஃபை பண்ணியிருக்கார். ஒரு வெளிநாட்டு நிதியோ அல்லது ஒரு வருடத்திலோ ரெண்டு வருடத்திலோ ஸ்பெஷலாக ஒரு பட்ஜெட்டை ஒதுக்கி அதற்கு அந்த வைத்தியசாலை தயவு செய்து அதை அபிவிருத்தி செய்து அதை அவசரமாக தரம் உயர்த்துவதாக இருந்தால் டிஸ்ட்ரிக்ட் ஹாஸ்பிட்டலாக ஆக்கினால் மட்டும்தான் அதை காப்பாற்ற முடியும். அகதிகளாக வந்த ஒரு லட்சம் மக்களும் அங்குதான் இருக்கிறார்கள். கருணையாக இதை பார்த்து ஒரு எனக்கு இப்பொழுது உங்களால் முடியுமா இருந்தால் அதற்கான பதிலை நீங்கள் சொல்லுங்கள்.
ඔබතුමාට බොහොම ස්තුතිවන්ත වෙනවා. මීළඟට හෙක්ටර් අප්පුහාමි ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි දහතුනක කාලයක් තිබෙනවා.
எவ்வளவு காலத்தில் அதை செய்வீர்கள் என்பதை சொல்லி.